على كل حال، الصلاة والسلام على رسول الله. يا أيها الإخوان، السلام عليكم ورحمة الله وبركاته. எங்களதும் உங்களதும் அபிமானத்தை வென்றெடுத்துள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய தலைவர் எனது பெருமதி மதிப்புக்குரிய அல்ஹாஜ் ரிஷாப் ரிஷாத் பதியுத்தீன் அவர்களது விசேஷ வேண்டுகோளின் பேரிலே கட்சிக்கான ஒரு கீதத்தை தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளிலே சுயமெட்டிலே இயற்றிக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இப்போது உங்களுக்காக அந்த பாடலை இசைக்க நான் தயாராகின்றேன். இந்த கட்சி ஒரு இனத்துக்கோ ஒரு மொழி பேசுபவர்களுக்கோ உரிமையான கட்சி அல்ல, முழு நாட்டுக்கும் உரிமையான கட்சி. அந்த வகையிலே எங்களது சிங்கள சகோதரர்கள் இந்த கட்சியின் கொள்கைகளை தெரிந்து கொண்டால் எதிர்காலத்திலே இந்த நாட்டிலே ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வளர்ச்சி பெறும் என்பதை நான் இன்ஷா அல்லாஹ் நம்புகின்றேன். அந்த வகையிலே அனைவரது கரகோஷத்தையும் எதிர்பார்ப்பவனாக.
ආහා ඕහෝ ආහා ඕ. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அனைவருக்கும் நிழல் தருமே. எவருக்கும் பொதுவாய் சேவையாற்றுவது எங்கள் லட்சியமே. மக்களின் சேவை ஒன்றே மனிதனின் கடமை என்றோ, மக்களின் சேவை ஒன்றே மனிதனின் கடமை என்றோ. අகில இலங்கை මහජන කොංග්‍රසය අපගේ සෙවණැල්ලක් වේ. කාටත් පොදුවෙන් සේවය කිරීම අපගේ අරමුණ වේ. මිනිසාගේ පරම යුතුකම මිනිසාට සේවය කිරීමයි. මිනිසාගේ පරම යුතුකම මිනිසාට සේවය කිරීමයි. எங்கள் கடமை என்ன? எங்கள் உரிமை என்ன? நாளைய நாளில் எங்கள் நாட்டை காப்பதுதானே. අපේ යුතුකම කුමක්ද? අපේ අයිතිය කුමක්ද? උදා වෙන හෙට දිනයේ අපේ රට දැය සුරකීමයි.
எல்லா மனிதரும் ஓரினமே, அனைவரும் நமது சோதரரே. சொல்லும் செயலும் ஒன்றாவதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியமே. මිනිසුන් සැවොම එක පවුලයි, කවුරුත් අපගේ සොහොයුරනි. පවසන දේවල් ඉටු කිරීම අපගේ ජයමග වේ. ආහා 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 ඕ. சிங்களர், தமிழர், முස්ලිම්, கிறிஸ்தவர், இலங்கை தாயின் குழந்தைகளே, எங்கள் நாட்டை முன்னேற்றிடவே அர்ப்பணித்திடுவோம் வாருங்களே. ලක්මවගේ දරුවන් සිංහල, දමිළ, මුස්ලිම් බර්ගර් අපේ රට දියුණුව උදෙසා ඇප කැපවන්නට පැමිණෙන්න. இன மத மொழி குல பேதங்கள் ஏதும் இன்றி நாங்கள் பணிபுரிவோம். நல்லுறவை நாம் பேணிக் கொண்டே நாளும் கடமை செய்வோம். ජාති ආගම් භාෂා භේද කිසිවක් නොමැතිව වැඩ කරමු. සංහිඳියාව රැකගෙන අප සැමදා කටයුතු කරමු. கல்வி, கலைகள், பொருளாதார அபிவிருத்தி நம் குறிக்கோளே. உலக அரங்கில் தலை நிமிர்ந்து வாழ்வது நமது லட்சியமே. අධ්‍යාපනය, කලාව, ආර්ථිකය සංවර්ධන අපේ අරමුණ වේ. ජාත්‍යන්තරයේ හිස එසවී පැවතීම සංකල්පය වේ. ආහා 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 ආ.
இந்த பாடலை இயற்றுவதில் எனக்கு அன்பு கட்டளை பிறப்பித்து அதற்காக பஷீர் ஷஃபி அவர்களையும் எனது அருமை நண்பர் ஹனீஃபா அவர்களையும் மதுரங்குழியிலே உள்ளவர் எழுகவே எழுகவே என்ற பாடலை பாடிய உங்கள் கட்சி பாடகர் எனது அருமை நண்பர் இவர் மூவர் மூவரதும் கூட்டு பங்களிப்போடு இந்த பாடலை நான் இயற்றினேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் சந்தோஷம். மாஷா அல்லாஹ். இந்த கட்சி இன்றிலிருந்து இந்த நாட்டிலே அடுத்த ஆட்சிகளை தீர்மானிக்கின்ற மாபெரும் சக்தியாக வளர்வதற்கு எனதும் உங்களதும் பிரார்த்தனையோடு அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஹைரல் ஜஸா.